يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي يا رسول الله، واعف لي عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه، وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிபரலாதபடியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதர்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், அக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இன்னும் வரவிருக்கக்கூடிய அனைத்து மக்களின் மீதும் அல்லாஹுடைய சாந்தையும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பு குறித்தவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய அத்துணை படைப்புகளிலும் ஒரு செய்தியை அல்லாஹ் அழுத்தமாக நமக்கு சிந்திக்க தூண்டுகின்றான். அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு இணை துணை இல்லை, அவன் தனித்தவன் என்ற ஒரு செய்தியை அத்துணை படைப்புகளை பார்க்கின்ற பொழுதும் நமக்கு அல்லாஹ் பறைசாட்டிக் கொண்டே இருக்கின்றான்.
எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் இரண்டு இரண்டாகத்தான் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். வானம், பூமி, சூரியன், சந்திரன் என்று கணக்கிட்டு நாம் ஒவ்வொரு படைப்பை உற்று நோக்குகின்ற பொழுது எல்லா படைப்புகளிலும் இரண்டு இரண்டாக அல்லாஹ் படைத்து, ஆண் என்ற இந்த இனத்தை படைத்த அல்லாஹ் பெண் இனத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதே போன்று மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான வாழ்க்கை நெறிமுறைகளை, வாழ்க்கை அனுபவங்களை அவன் கையாளும்படி அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். எப்பொழுதுமே வெற்றியை மட்டும் ஒரு மனிதன் சுவைக்கவே முடியாது. வெற்றி என்றிருந்தால் அந்த வெற்றியுடைய மகிழ்ச்சிக்கு முன்பு தோல்வி என்பது கண்டிப்பாக இருக்கும். லாபம் இருந்தால் நஷ்டம் இருக்கும், இன்பம் இருந்தால் துன்பம் இருக்கும். இந்த இரண்டும் கலந்த கலவைகளாகத்தான் அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையை அமைத்திருக்கின்றான். குறிப்பாக சொல்ல போனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் கவலையாகட்டும் மகிழ்ச்சியாகட்டும் மாறி மாறி வரக்கூடிய ஒன்று. நிரந்தரமாக ஒரு மனிதன் கவலையில் மட்டும் இருக்க போவதும் இல்லை, நிரந்தரமாக ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக மட்டும் இருக்க போவதில்லை. மனிதனுடைய வாழ்க்கை மாறி மாறி வரக்கூடிய வாழ்க்கை. எனவேதான் மனிதனுடைய இந்த மாறுதலான வாழ்க்கை அவன் புரிந்து கொள்ளாத அந்த சமயத்தில் மகிழ்ச்சியிலே துள்ளி குதிக்கிறான், கவலை வந்துவிட்டால் துக்கம் வந்துவிட்டால் துவண்டு விடுகிறான். மனிதன் தன்னுடைய அந்த படைப்பின் ரகசியத்தை புரிந்து கொண்டாலே எல்லா நிலையிலும், குறிப்பாக சொல்ல போனால் மகிழ்ச்சியில் நிதானிப்பான், துக்கத்திலே பொறுமையாக இருப்பான், கவலையிலே பொறுமையை கையாளுவான். அப்ப மனிதனுடைய வாழ்க்கை பல்வேறு விஷயங்களை ஒவ்வொரு மனிதனும் இலக்காக எண்ணி பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒவ்வொரு மனிதனுமே ஒரு வளர்ந்து வருகின்ற பொழுது அவனுடைய இலக்கு சொந்த தொழிலாக இருக்கலாம், அல்லது குடும்பத்திற்கு தேவையான ஒரு அழகிய வீடாக இருக்கலாம், தான் எதிர்நோக்கக்கூடிய அந்த படிப்புக்கு தோதுவான ஒரு பதவியாக இருக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு இலக்கை முன்வைத்து தான் ஒவ்வொரு மனிதனும் பயணித்துக் கொண்டே இருக்கிறார். அந்த பயணம் அள்ளும் பகலும் அவன் பாடுபடுகின்றான், உழைக்கிறான், கஷ்டப்படுகிறான், நேரங்களை செலவழிக்கிறான். இப்படிப்பட்ட நிலையில் ஏதேனும் ஒரு இடையிலே ஒரு முட்டுக்கட்டையாக ஏதேனும் ஒன்று வந்துவிட்டால், ஒரு தடைக்கல்லாக அவனுடைய அந்த இலக்கை தடை செய்வதற்குண்டான ஒரு தடைக்கல் அவனுக்கு வந்துவிட்டால் துவண்டு விடுகிறான், கவலையிலே விழுந்து விடுகிறான். அன்புக்குரியவர்களே, கவலை இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. மனிதன் படைக்கப்பட்ட அமைப்பும் அப்படித்தான்.
ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் கவலை அவனை சுற்றி கொண்டேதான் இருக்கும். படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு பள்ளிக்கூடம் போகணும்னு கவலைப்படுவாங்க. பள்ளிக்கூடம் போனா படிக்கணும், வீட்டுக்கு வந்தா ஹோம்ஒர்க் பண்ணணும். அதற்கு பிறகு அவனுடைய படிப்புகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அந்த படிப்புக்கு தோதுவான வேலை கிடைக்கணும் என்று அதனுடைய கவலை. வேலை நல்லபடியா கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னு கவலைப்படுவான். வாழ்க்கையில ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டான்னா கல்யாணம் பண்ணணும்னு கவலைப்படுவான். கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா நல்ல குழந்தை பிறக்கணும்னு கவலைப்படுவான். அப்படியே குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய நல்ல முறையா வளர்க்கணும், அந்த குழந்தைக்கு கல்வியை கொடுக்கணும், அந்த கவலை ஓடும். குழந்தை வளர்ந்த பிறகு நல்ல படித்த பிறகு ஒரு வேலை நம்ம பிள்ளைக்கு வாங்கி கொடுக்கணும்னு கவலைப்படுவான். அந்த குழந்தை ஒரு வேலை அந்த குழந்தைக்கு கிடைத்து விட்டால் என் பிள்ளையை ஒரு நல்ல இடத்துல கரை சேர்க்கணும், என் பிள்ளைகள் மூலமாக பேர பிள்ளைகளை பேத்தி பெதிர்களை நான் என்ன செய்யணும், நான் கையிலே எடுக்க வேண்டும், கொஞ்ச வேண்டும் என்று இப்படி கவலை நீண்டு கொண்டே இருக்கும். கவலைக்கு எல்லையே கிடையாது. பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை தன் சார்ந்த தன் குடும்பம் சார்ந்த கவலை அவனை சுற்றி கொண்டு வந்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா செல்வ செழிப்பா இருப்பாரு, எந்த சிரமம் ஒரு கிடையவே கிடையாது. மௌத்து வரைக்கும் இல்ல, அவருடைய 3 தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு செல்வம் இருக்கும். ஆனா அவர் கவலைப்படுவார். என்ன கவலைப்படுவாரு? கடைசி வரைக்கும் இப்படியே இருக்கணும், கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்கணுமே, எதுவும் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார். சில பேர் என்ன செய்வாங்க, கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்கிறோமோ, இவ்வளவு ஏழ்மையில இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறோம், ஒரு நினைச்ச வேலை கிடைக்காம கஷ்டப்படுறோம், நம்ம நினைக்கிற மாதிரி தொழிலை எப்படியாவது முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அந்த முன்னுக்கு கொண்டு வந்து குடும்பத்தை நம்ம ஒரு நிலைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், முடிய மாட்டேங்குது, இப்படியே நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் போயிருமா அப்படின்னு கவலைப்படுறோம். இப்படி செல்வம் இருப்பவர்களும் கவலைப்படுகிறார்கள், செல்வம் இல்லாதவர்களும் கவலைப்படுகிறார்கள். அன்பு குறித்தோர்களே, கவலையின் விதங்களும் ரூபங்களும் பலவிதமாக கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கவலையே இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் இருக்கவே முடியாது. கவலை இல்லாத மனிதர்கள் எப்ப எந்த இடத்துக்கு போனா அந்த மனிதனுக்கு கவலை இருக்காதுன்னா குர்ஆன் பறைசாட்டுகின்றது. வகாலு, சொர்க்கவாசிகள் சொல்லக்கூடிய சொல்லே குர்ஆன் பதிவு செய்கின்றது, அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கத்துக்குள்ள காலம் வச்சோன்னே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. என்ன விஷயத்தை அந்த சொர்க்கவாசிகள் முன்மொழிவார்கள் என்று சொன்னால், சொர்க்கத்துக்குள்ள காலை வச்சோன்னே அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹசன், கவலை இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் எனக்கு இனிமேல் கொடுத்துட்டான், எனக்கு இந்த கவலையை போக்கி அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அப்ப சொர்க்கம் வரைக்கும் கவலை இருக்கத்தான் செய்யும். வாழும் பொழுதும் கவலை, கபர்லையும் கவலைப்படுவாரு, மஹ்ஷர்லையும் கவலைப்படுவாரு, கேள்வி கணக்கு கேட்கும் போதும் கவலைப்படுவாரு. இந்த கவலையின் எண்டு, கவலையுடைய முடிவு சொர்க்கம் தான். சொர்க்கத்துல போன பிறகுதான் என்ன செய்வாரு, என் கவலையை போக்கன்னு அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும்னு சொல்லுவாரு. அப்ப கவலை என்பது உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அந்த கவலையை விட்டு எந்த மனிதனும் கண்டிப்பாக விலகி இருக்கவே முடியாது. இன்றைக்கு பலர் வியாபாரத்துல முன்னேறவே முடியல அப்படின்னு கவலைப்படுறாங்க. படிப்பு நினைச்ச படிப்பு படிக்க முடியல. இந்த அத்தனை கவலைகளும் மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலில் மனிதன் தள்ளப்படுகின்ற பொழுது, கவலைகள் அவனுடைய வாழ்க்கையிலே மிகுதமாகி விடுகின்ற பொழுது பல நேரங்களில் தற்கொலைகளும் விபத்துகளும் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இன்னும் சொல்ல போனா கவலை என்பது திறமைகளை முடக்கிவிடும். எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் கவலைப்பட்டார்னா அவருடைய பலமெல்லாம் அங்க எடுபடாது. எவ்வளவு பெரிய சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவராக இருந்தாலும் படிப்பாளியாக இருந்தாலும் கவலை அந்த மனிதனை அவனுடைய திறமைகளை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். அன்பு குறித்தவர்களை, கவலையத்தான் எல்லாம் பொதுவாக்கி வச்சிருக்கான். மனிதனுடைய அத்தனை மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் சமமாக அல்லாஹ் ஒண்ணு வச்சிருக்கான்னா கவலை மட்டும்தான். ஏன்னா வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஏழையா ஒருத்தர் இருப்பார், ஒருத்தர் பணக்காரனா இருப்பாரு. அதே போன்று ஒருத்தருக்கு பதவி இருக்கும், பதவி இல்லாம இருப்பாரு. நல்ல அறிவாற்றல் உள்ளவனும் இருப்பாரு, அறிவில்லாத பாமர மக்களும் இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்களை மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வை பார்க்கலாம். அழகான மனிதர், அருவருப்பான மனிதர் என்று மனிதர்களை பிரித்து கொண்டே போகலாம். ஆனால் கவலையான மனிதர் என்று ஒருத்தர் மட்டும் சொல்லவே முடியாது. பணம் இருந்தாலும் கவலைப்படுவாரு, பணம் இல்லாட்டியும் கவலைப்படுவாரு, அழகு இருந்தாலும் கவலைப்படுவாரு, அழகு இல்லாட்டியும் கவலைப்படுவாரு, நோய் இருந்தாலும் கவலைப்படுவாரு, நோய் இல்லாட்டியும் கவலைப்படுவாரு. இப்ப கவலை என்பதை எல்லாம் பொதுவாக்கி வச்சிருக்கான். மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை விதமான ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் படைக்கப்பட்ட அத்தனை மனிதருக்கும் பொதுவாக ஆக்கியது கவலை மட்டும்தான். இப்படி எல்லா மனிதர்களுடைய விஷயங்களிலும் கவலை என்பது சூழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கவலை பல நேரங்களில் வேற விஷயங்களை சிந்திக்கவே விடாது. ஒரு மனுஷன் கவலைப்பட்டான்னா வேற சிந்தனைகளை உனக்கு போகவே போகாது. உதாரணத்துக்கு சொன்னா எலி, பெரும்பாலான வீடுகள்ல எலி தொல்லையெல்லாம் நம்ம அனுபவிச்சிருப்போம். எலி வீட்டுக்குள்ள வந்தா வெளியே போகாது. எலிக்கு அல்லாஹ் கொடுத்தது என்னன்னா அந்த பற்கள், கூர்மையான பற்கள்.
கூர்மையான பற்களை கொண்டு எலி சுவர், மண்ணு, தரை எல்லாத்தையும் குடஞ்சு எடுத்துரும். அப்படிப்பட்ட திறமை அந்த எலிக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஆனா அதே எலி மரக்கூண்டுல போய் மாட்டிக்கிச்சுன்னா அது நினைத்தால் அதனுடைய பற்களை கொண்டு அந்த மரக்கூண்டை இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி வல்லமை அந்த பல்லுக்கு இருக்குது. ஆனா பயம், கவலை என்ன ஆயிருதுன்னா, தன்னால் அந்த மரக்கூண்டை விட்டு வெளியேறுவதற்குண்டான ஆற்றல் இருந்தும் வேற சிந்தனையே அதுக்கு கிடையாது. மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே சிந்தனையில அந்த எலிக்கூண்டு அந்த மரக்கூண்டிலேயே மூத்தா போயிடும். அப்ப ஒவ்வொரு மனிதனும் அப்படித்தான். கவலை என்பது வேற சிந்தனைகளுக்கு இடமே கொடுக்காது. நாம் கேள்விப்பட்டிருப்போம் நெப்போலியன் மாவீரன். மாவீரன் நெப்போலியனுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி நாம் படிக்கின்ற பொழுது கடைசியாக அவனுடைய வாழ்க்கையிலே தனிமை சிறையில் அடைக்கப்படுகின்றான். தனிமை சிறையில் இருக்கின்ற பொழுது பயங்கரமான மன அழுத்தம் அவனுக்கு. பெரிய வீரன் தான், தனிமையா ஒரு இடத்துல அடைச்சு வச்சுட்டாங்க. கவலை அவனுக்கு தொற்றிக் கொள்கிறது, மன அழுத்தம் வந்து விடுகிறது. ஒரு கட்டத்துல என்ன ஆயிருதுன்னா, ஒரு காவலன் ஒரு செஸ் போர்டு எடுத்து கொடுக்கிறான். இதை நீங்க விளையாடுங்கன்னு சொல்லி செஸ் போர்டை கொடுக்கிறான். அவனுக்கு இருந்த மன அழுத்த கவலையில வாங்கின அந்த செஸ் போர்டை தூக்கி வீசிடுறான். அவன் இறந்த பிறகு ஒரு செய்தி வருகிறது, அந்த காவலன் கொடுத்த செஸ் போர்டுல தான் அவன் சிறையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான ஒரு காகிதம் வைக்கப்பட்டிருந்ததாம். அவன் அந்த மன அழுத்தம் கவலையிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்திருந்தான்னா அதை வைத்து அவன் தப்பித்து வெளியே வந்திருக்கலாம். இங்க என்ன செய்தினா, கவலை மன அழுத்தம் என்பது பல விஷயங்களை சிந்திக்க விடாமல் நம்மை ஆக்கிவிடும். அன்பு குறித்தோர்களே, வாழ்க்கையே எல்லா மனிதர்களுக்கும் முழுக்க முழுக்க அவனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை கவலை என்பது இருக்கத்தான் செய்யும், சந்தோஷம் என்பதும் வரத்தான் செய்யும். கவலை வருகின்ற பொழுது துவண்டு விடாமல், கவலை வருகின்ற பொழுது அந்த கவலையிலேயே நம்மை மாய்த்து கொள்ளாமல் இருப்பதற்குண்டான பல வழிகளை இந்த இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் கவலை, மன அழுத்தம் பல இழப்புகளை சந்திப்பதற்கு நேரிடும். உலக சுகாதார மையம் கணக்கீட்டின்படி வருட வருடம் உலகத்திலே 8 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இந்த 8 லட்சம் பேருமே மன அழுத்தத்தினால், அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கவலையினால் தான் என்ன செய்யறாங்க, தற்கொலை செய்து கொள்வதாக உலக சுகாதார மையம் தெரிவிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கவலையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் அந்த கவலையை விட்டு வெளிவருவதற்குண்டான வழிகள் என்ன? இஸ்லாம் அழகிய வழிமுறைகள் நமக்கு கற்றுத்தருகின்றது. அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்காங்க. நபிகள் நாயகம் பள்ளிவாசலுக்குள்ள வர்றாங்க. தொழுக நேரம் இல்லை, தொழுக அல்லாத நேரம். பள்ளிவாசலுக்கு வந்து நபிகள் நாயகம் கேட்கிறாங்க, அபூ உமாமா இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே, தொழுகை இல்லாத நேரமாச்சு, என்னாச்சு?
அப்ப அபூ உமாமா ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ரொம்ப கவலையா இருக்கு, கடன் அதிகமா இருக்குது, அதனாலதான் பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கேன்னாங்க. அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு அழகிய துவாவை கற்றுத் தருகிறேன், காலையும் மாலையும் இந்த துவாவை நீங்கள் ஓதி வாருங்கள், உங்கள் கடனும் உங்கள் கவலையும் உங்களை விட்டு அகலும் என்று சொல்லி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ நஊது பிக மின் கலபத்தித் தைனி வ கஹ்ரி ரிஜால் என்ற இந்த துவாவை நபி அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அன்புக்குரியவர்களே, பொதுவாக கவலை என்ற இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியேறுவதற்குண்டான வழிமுறைகளை, தீர்வுகளை இஸ்லாம் நமக்கு அழகாக கற்றுத் தருகிறது. முதல் விஷயம் என்னன்னா, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தம் என்ன? கவலை என்பது எல்லா மனிதர்களுக்கும் வரக்கூடிய ஒன்று. நம்ம மட்டும்தான் கவலைப்படுறோம் இல்லை, எல்லா மனிதர்களும், செல்வம் படைத்தவர்களும் செல்வம் இல்லாத ஏழைகளும், பதவி படைத்தவர்களும் பதவி இல்லாதவர்களும், எல்லா மக்களுமே கவலைப்படுறாங்க. இது வாழ்க்கையின் யதார்த்தம் என்பதை புரிந்து கொண்டால் அந்த மனிதன் எந்த அளவுக்கு சொன்னா, ஆரம்பத்தில் சொன்ன குர்ஆனுடைய வசனத்தை போல சொர்க்கத்துக்கு போனா தான் கவலை இல்லாம இருக்க முடியும். அப்ப சொர்க்கம் வரைக்கும் கபரிலேயும் கவலை தான், மஹ்ஷரிலேயும் கவலை தான், கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது கவலை தான். அப்ப வாழ்க்கையின் யதார்த்தம் என்ன? கவலை என்பது ஒரு சகஜமான ஒன்று. இதை நம்ம வாழ்க்கையின் யதார்த்தமாக இந்த முதல் தீர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஜனாசா கடந்து போகுது. நாயகம் சொன்னாங்க, ஃபகால முஸ்தரீஹுன் வ முஸ்தராஹும் மின்ஹு. இந்த வார்த்தையை சொல்றாங்க. முஸ்தரீஹுன்னா இந்த ஜனாசா நிம்மதி பெற்று விட்டது. முஸ்தராஹும் மின்ஹுனா இந்த ஜனாசாவின் மூலம் மற்றவர்கள் நிம்மதி அடைஞ்சிட்டாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம் அப்படின்னா என்ன? இவர் நிம்மதி பெற்று விட்டார், இவரின் மூலம் மற்றவர் நிம்மதி பெற்று விட்டார் என்று சொன்னால் என்ன? நாயகம் விளக்கி தர்றாங்க, அல் அபுதுல் முஃமினு மின் நஸபி துன்யா வ அதாஹா. இந்த ஜனாசா அல்லாஹ்வுடைய அடிமையாக உண்மை முஃமினாக இருந்தால் இந்த ஜனாசா உலகத்துடைய கஷ்டங்கள் துக்கங்கள் இருந்து நிம்மதி பெற்று விட்டது. இன்னைக்கு உலக கஷ்டமா நிம்மதி கிடையாது அவருக்கு, அவர் நேரா சொர்க்கத்துக்கு போயிடுவார். ஒரு கால் இவர் பாவியான அடியாராக இருந்தால் இவர் மூலம் மற்ற அடியார்கள் எல்லாம் நிம்மதி பெற்று விட்டார்கள், விலங்குகள் எல்லாம் நிம்மதி பெற்று விட்டது. இவர் மூலம் இந்த ஊரே என்ன ஆயிருச்சு, நிம்மதி பெற்று. சில பேர் மோத்தானா சொல்லுவோம், நல்ல வேளை மோத்தா போயிட்டான்பா, இன்னைக்கு நம்ம நிம்மதியா இருக்கலாம், இந்த ஊரே நிம்மதி அடைஞ்சிடும் அப்படின்னு சொல்ற மாதிரி சில மனிதர்கள் இருப்பாங்க. நபிகள் நாயகம் அங்க சுட்டி காமிக்கிறாங்க, சிலர் மௌத்தாகி விட்டால் அந்த மௌத்தான அந்த நபர் நல்ல மனிதராக இருந்தால் உலகத்துடைய கஷ்டங்களிலிருந்து நிம்மதியா போயிட்டார்னு அர்த்தம். அவர் ரொம்ப மோசமான நபராக இருந்தால் அவர் மூலமாக வரக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்களிலிருந்து இந்த சமூகம் நிம்மதி பெற்று விட்டது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அப்ப முதல் விஷயம், கவலை மன அழுத்தமாகட்டும், கவலை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் யதார்த்தமான ஒன்று என்பதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கலா கதிர் என்று சொல்லக்கூடிய இறைவனின் நாட்டத்தை பொருந்திக் கொள்வது. ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடி இருப்பான். எந்த அளவுக்கு நாயகம் சொன்னாங்க, ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு நலவை செய்ய வேண்டும் என்று நாடி அது இறைவன் நாடாததாக இருந்தால் ஒட்டுமொத்த சமூகமும் அந்த ஒரு நலவை உங்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து உங்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று நாடி அது இறைவன் எழுதப்படாததாக இருந்தால் அந்த சமூகம் எல்லாம் சேர்ந்தாலும் உங்களுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப என்ன அர்த்தம்னா, இறைவன் எதை நாடினானோ அது மட்டும் தான் கிடைக்கும். இப்ப நம்ம கஷ்டத்துல இருக்கேன், கொஞ்சம் கவலையா இருக்குது, வியாபாரத்துல கொஞ்சம் நெளிவு ஏற்பட்டிருக்குது, குடும்பத்துல கொஞ்சம் சலசலப்பு இருக்குது, இது அல்லாஹ்வுடைய நாட்டம், இது அப்படியே நிரந்தரமா இருக்காது, கண்டிப்பா மாறும். இறைவனுடைய நாட்டம் என்று பொருந்திக் கொள்ளக்கூடிய, கலாகதரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் என்பது கவலைகள் இல்லாத வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். அப்ப ஒவ்வொருவருமே தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்களை தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நட்பு வட்டாரமாக எதை சொன்னாலும் சரி, ஒவ்வொரு மனிதனுக்கும் இது யதார்த்தமான இறைவன் கொடுக்கக்கூடிய ஒன்றுதான் என்ற அந்த கலா கதிரை, இறைவனுடைய நாட்டத்தை பொருந்திக் கொள்ள வேண்டும். அன்பு குறித்தவர்களே, அப்பதான் மனசு நிம்மதியா இருக்கும், கவலை வராது. எனக்கு மட்டும் பணமே இல்லையே, நான் நினைச்ச பதவி கிடைக்கவே மாட்டேங்குது, அவங்கெல்லாம் குடும்பம் சந்தோஷமா இருக்காங்களே, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, இப்படின்னு ஒவ்வொன்னா யோசிச்சுட்டே இருந்தோம்னா கவலை நிம்மதியே இருக்காது. எனக்கு அல்லாஹ் குழந்தைய கொடுக்கலையா, அது ஒரு ஹைர், அல்லாஹ் அதுல ஒரு சிறப்பை வச்சிருப்பான். குழந்தையை கொடுத்தவர்களை பார்த்து குழந்தை இல்லாத கவலைப்பட்ட வாழ்க்கை நிம்மதியே இருக்காது, மௌத்து வரைக்கும் அந்த கவலை இருந்துட்டே தான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் முன்வைத்துக் கொள்ளலாம். அப்ப நமக்கு அல்லாஹ் எதை கொடுத்திருக்கின்றானோ அது நமக்கு ஹைரானதை, நலமானதைத்தான் என் ரப்பு எனக்கு கொடுத்திருக்கான் அப்படிங்கிற இறைவனுடைய நாட்டத்தை நாம் பொருந்திக் கொண்டோம் என்று சொன்னால் கவலை விட்டு நாம் தப்பித்துக் கொள்ளலாம். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு மனுஷனை பார்க்கறாங்க, ரொம்ப கவலையா இருக்கிறார். கேட்கிறாரு, ஏன்பா இவ்வளவு கவலையா இருக்கிற, நான் ஒரு 3 கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்கிறாங்க. முதல் கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம ஏதாவது நடக்குமா இந்த உலகத்துல? அந்த வாலிபர், அந்த மனுஷன் சொல்றாரு, இல்ல, அல்லாஹுடைய நாட்டம் இல்லாம என்ன நடக்கும், எது நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் தானே அப்படின்னு பதில் சொல்றாரு. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாரு, அல்லாஹ் உனக்கு எழுதி இருந்த அந்த ரிசுக்கில் இருந்து ஏதாவது கொஞ்சம் குறையுமான்னு கேட்கிறாங்க. நீ உலகத்தில் வாழ்கின்ற பொழுது எதையெல்லாம் நீ அனுபவிப்பா என்று அல்லாஹ் எழுதியிருக்கானோ அதிலிருந்து ஏதாவது கொஞ்சம் குறைஞ்சிருமான்னு கேட்கிறாரு. இல்ல, குறையாது, அல்லாஹ் எதை எழுதியிருக்கானோ அதை கண்டிப்பா நான் அனுபவிக்காம போதா போக மாட்டேன். மூணாவது கேட்டாங்க, அல்லாஹ் உனக்கு கொடுத்த ஆயுளில் ஒரு நொடியாவது குறையுமா? குறையவே குறையாது. அந்த வாலிபர் சொல்ல குறையாது. அப்புறம் எதுக்குப்பா கவலைப்படுற?
அல்லாஹ்வுடைய நாட்டத்தை மீறி எதுவும் நடக்காது. அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்வாதாரத்தை நம்ம அனுபவிக்க மோதா போக மாட்டோம். எனக்கு நல்லா என்ன எழுதியிருக்கானோ கடைசி அந்த சக்கராத்திலையாவது அந்த ஒரு ஸ்பூன் பால் எனக்கு எழுதியிருந்தா அதை கொடுத்துட்டு தான் மோதா போவோம். கண்டிப்பா என்ன செய்ய மாட்டோம். நமக்கு எழுதலேட்டா எவ்வளவு ஊத்தினாலும் வெளியே தள்ளிடுவோம். அப்ப நமக்கு நல்லா எதை எழுதி இருக்கின்றானோ அந்த வாழ்வாதாரத்தை, அந்த மூச்சுக்காற்றை சுவைக்காமல் இந்த உலகத்தை விட்டு போகவே முடியாது. அதே மாதிரி அல்லாஹ் கொடுத்த இந்த ஆயுள்ல ஒரு நொடி, ஒரு நொடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அப்புறம் எதுக்கு நீ கவலைப்படுறீன்னு கேட்டாங்க. அப்ப வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை, அல்லாஹ்வுடைய நாட்டத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து மூன்றாவதாக, எந்த சூழலிலும் அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை இருக்கணும். இந்த நம்பிக்கை வந்தாலே கவலை ஆட்டோமேட்டிக்கா போயிடும். நம்ம கேள்விப்பட்ட செய்தி தான், இப்ராஹிம் நபி நெருப்பு குண்டத்துல போட்டாங்க. வழக்குமார்கள்லாம் வந்து கேட்கறாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த நெருப்பு குண்டத்தை ஒன்றும் இல்லாம ஆக்கிறோம்னு கேட்டாங்க. ஒண்ணுமே சொல்லல. நெருப்பு குண்டத்தில் அவர்கள் நெருங்குகின்ற பொழுது சொன்ன ஒரு வார்த்தை, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும், அல்லாஹ் எனக்கு போதுங்கிற அந்த ஒரு வார்த்தையை தவிர இறைவனின் மீது அவர்கள் வைத்த அலாதியான நம்பிக்கை மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில கவலை இல்லாம இருந்தாங்க. நெருப்பை பார்த்தா பதறணுமே, மேல பறந்த பறவைகள் எல்லாம் பொசுங்கி கீழே விழுந்துருது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான நெருப்பு குண்டம், கடுகளவு கூட உள்ளத்துல கவலை இல்லை. காரணம் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதும். அப்ப இறைவனின் மீது நம்பிக்கை நமக்கு இருக்கணும். வாழ்க்கையில கொஞ்சம் நெளிவு சுழிவு இருக்கத்தான் செய்யும். ஒரே மாதிரி வாழ்க்கை உயரத்தை நோக்கி போயிட்டே இருக்காது, கொஞ்சம் தாழ்வும் வரும். அப்படி வருகின்ற பொழுது அல்லாஹ் என்ன கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை, இப்ராஹிம் நபியுடைய அந்த நம்பிக்கை இருக்கணும். மூசா நபி எதிரிகள் பின்னாடி நிக்கிறாங்க, முன்னாடி கடல், அவங்க பயப்படல. பின்னாடி போனா எதிரிகள் ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவோம், ஒரு எலும்பு கூட மிஞ்சாது. முன்னாடி போனா கடல்ல விழுந்து மூழ்கி சாக வேண்டியதான். பயப்படல. இன்னல்லா இன்ன மஅய ரப்பி ஸஹிதின், அல்லாஹ் என் கூட இருக்கிறான் அப்படிங்கிற இறைவனின் மீது ஒரு நம்பிக்கை அவர்கள் வச்சிருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குகையில இருக்கின்ற பொழுது அபூபக்கர் நாயகம் சொல்லுவாங்க, நாயகமே கிட்ட வந்துட்டாங்க, குமிஞ்சு பார்த்தா தெரியும், கண்டுபிடிச்சிருவாங்க. 100 ஒட்டகத்திற்கு ஆசைப்பட்டு வந்த கூட்டம், நபியை கொலை செய்ய வந்த கூட்டம். நாயகம் சொன்னாங்க, இன்னல்லாஹ மானா லா தஹசன் இன்னல்லாஹ மானா, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிற அபூபக்கரே பயப்படாதேன்னாங்க. அப்ப கவலை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழிமுறைகளை இஸ்லாம் கற்றுத் தருகிறது? இறைவன் நம்மோடு இருக்கிறான், இறைவன் நம்மை கைவிட மாட்டான் என்ற அந்த விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். நாலாவது இறுதியாக துஆ, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை. நாம் எவ்வளவு பெரிய சிரமத்தில், கவலையில், மன அழுத்தத்தில் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய வல்லமை அல்லாஹுவுக்கு மட்டும்தான் உள்ளது. எனவே அவனிடத்திலே நாம் கரம் ஏந்துகின்ற பொழுது கண்டிப்பாக அதை அல்லாஹ் அந்த கவலை இல்லாத வாழ்க்கை நமக்கு தருவான்.
அன்பானவர்களை, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வது, இறைவனுடைய நாட்டத்தை பொருந்திக் கொள்வது, அல்லாஹ்வின் மீது அலாதியான நம்பிக்கை வைப்பது, அவனிடத்தில் நம்முடைய தேவைகளை முறையிடுவது, இந்த நான்கு தீர்வுகளின் மூலமாகத்தான் கவலை இல்லாத வாழ்க்கையை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகின்றவன் அல்லாஹ் அப்படிப்பட்ட நிம்மதியான வாழ்க்கையை நம் அனைவர்களுக்கும் தந்தல் பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.